திருவோணம் நட்சத்திரம் மகர ராசி. மகர ராசிக்கு குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். அதாவது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று பயிற்சி ஆகிறார். அது திருவோணம் மகர ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தெய்வீக ஸ்தானம், குழந்தை பாக்கிய ஸ்தானம், நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஒரு அற்புதமான ஸ்தானத்துக்கு வர்றார். இந்த ஸ்தானத்துல குரு இருக்கும்போது நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் ரொம்ப சூப்பரா இருக்கும். குடும்ப அபிவிருத்தியும் முன்னேற்றமும் ரொம்ப சூப்பரா இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் ரொம்ப இனிமையா நடக்கும். உற்றார் உறவு சொந்த பந்தங்களுடைய அன்போடும் பாசத்தோடும் நடக்கும். சார், எல்லா உறவுகளும் வந்தது, எல்லா உறவுகளும் எனக்காக உதவி செஞ்சது அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்மளுடைய திருமணம் ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா பஞ்சமம் அப்படிங்கிறது முதல்ல தெய்வீக ஸ்தானம். சார், இந்த கடவுளை கும்பிட்டேன், நல்லது நடந்தது, அது அந்த தெய்வத்தை நம்பினேன், எனக்கு எல்லா விஷயமும் நிறைவா கொடுத்துருக்காரு, மன நிறைவா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு அஞ்சுல குரு பகவான். அப்போ அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி தேடாத தெய்வம் இல்லை, போகாத கோயில் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லா கோயிலுக்கும் நம்ம போயிட்டு வரலாம். எல்லா சுவாமியும் நல்லபடியாக கும்பிடலாம். எங்கே போனாலும் சிறப்பு மரியாதை கிடைக்கும். நல்ல கும்பாபிஷேகங்கள் எல்லாம் கலந்து கொள்ளலாம். கோயில் ஆலயம் கட்டுவதற்கான பணிகள் எல்லாம் நம்ம ஈடுபடலாம். அதே போல நமக்கு வந்து குலதெய்வம் கோயிலை நம்ம கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி மற்றவங்களுக்கும் சில விஷயங்களுக்கு வாக்கு சொல்லலாம், அருள் வாக்கு சொல்லக்கூடிய ஒரு காலம். ஏன்னா தெய்வீக பலம் நம்மகிட்டே இருக்கு. சார், இவருக்கு இதான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு முன்னாலேயே தெரியும் அப்படிப்பாங்க. இல்லை டாக்டராக இருப்பாங்க, பலரை காப்பாற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த பஞ்சமத்துல குரு வருவது அந்த காலகட்டத்தை நம்ம அற்புதமாக பயன்படுத்திக்கலாம். குழந்தைகள்லாம் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். நல்ல மெமரி பவர் அற்புதமாக கிடைக்கக்கூடிய காலம். இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன படித்தாலும் அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வேதங்கள், மந்திர பாராயணங்கள், சிறப்பான உயர்ந்த அந்தஸ்தான ஜோதிடங்கள் போன்ற கலைகள் எல்லாம் சிறப்பாக கற்றுக்கொள்ளலாம். அதை கற்றுக்கொள்வதன் மூலம் வாழ்க்கை தரத்தை அடுத்த அடுத்த பகுதிக்கு நம்ம உயர்த்தி கொண்டு போகலாம். புதிய மாற்றங்கள், புதிய விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். நிறைய பேர் நம்மளை மரியாதையா நடத்துவாங்க. நம்மளை ஒரு ஒரு உயர்ந்த அந்தஸ்துல கூப்பிடக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறனால நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசைகள், அவருடைய சொத்துக்கள் இதெல்லாம் நமக்கு ரொம்ப சூப்பராக கிடைக்கும். பாக பிரிவினைகள்லாம் இனிமையாக நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. உற்றார், அதாவது எல்லா சொந்த சொந்தங்களும் எப்பவும் நம்மளை ஏதாவது ஒரு விஷயத்துல அணுகிக்கிட்டே இருப்பாங்க. முன்னால் வந்து போவாங்கன்னு சொல்லலாம். இப்போ அடிக்கடி ஃபோன் போட்டு சில விஷயங்கள் நம்மள்ட்ட கேட்காம செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப அன்பாக இருப்பாங்க, பாசத்தை காட்டுவாங்க. நம்மளும் அந்த பாசத்தை திருப்பி காட்டக்கூடிய அமைப்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக உண்டு. புதிய செயல்களில் அற்புதமாக ஈடுபடலாம். அது குடும்ப காரியங்களில் நம்ம நம்ம தான் முன்னால் நிற்போம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பண வரவுகளுக்கும் பஞ்சம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்லலாம். இது குழந்தை பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறதுனால குழந்தை இது வரைக்கும் ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் குழந்தை கிடைக்கல, ரொம்ப பரிகாரம்லாம் செஞ்சிட்டேன், மருத்துவரையும் பார்த்துட்டேன், இன்னும் சரியாக அமைய மாட்டேக்கு அப்படின்னு சொல்லி அங்காள இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஆண்டுல சூப்பராக ஒரு வருஷம் அற்புதமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனால் அதற்குரிய முயற்சிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை இப்போ தான் கல்யாணம் முடிஞ்சது, இன்னும் சீக்கிரம் கிடைக்க மாட்டேக்கே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதனால குழந்தை பாக்கியம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகளால் நன்மை உண்டு.
படிக்க, அதாவது உங்கள் பிள்ளைகள் நல்ல படிப்பை படிப்பார்கள், உயர்ந்த அந்தஸ்துக்கு அடைவார்கள், நல்ல உயர்கல்வி யோகம் உண்டு, நல்ல மதிப்பெண் எடுப்பார்கள், நல்ல ஒரு வேலைக்கு போவாங்க. அவங்க திருமணத்தை கூட நீங்கள் சூப்பராக அற்புதமாக அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல பஞ்சமும் அவ்வளோ சிறப்பான இடத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்திருக்கார். பெண்களுக்கெல்லாம் இனிய காலகட்டம். ஆடைகள் வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம், நல்ல மாப்பிள்ளையை தேடலாம், எல்லா விஷயங்களும் இனிதே நடக்கக்கூடிய காலகட்டம். எந்த இடத்துலையும் ஒரு சந்தோஷ பயணம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்படி இருக்க குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்து ஒரு மூன்று சிறப்பான ஸ்தானங்களை பார்வையிடுகிறார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி எந்த இடத்த அவர் பார்க்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல தன்னுடைய ஏழாவது பார்வையாக குரு பகவான், அதாவது ஒன்பதாவது பார்வையாக உங்க ராசியை முதல்ல பார்க்கிறார். அப்போ மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து ரொம்ப சூப்பராக கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராக இருக்கும். உடல் ஆரோக்கியம் வச்சுக்கிறதுக்கு உண்டான அத்தனை முயற்சிகளையும் நீங்கள் ஈடுபடுவீங்க. அந்த முயற்சிகள்லாம் பலனளிக்க தொடங்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு தெம்பா நிற்கக்கூடிய அமைப்பு, சிங்கம் போல் செயல்படுவீங்க அப்படிங்கிற வார்த்தையை அற்புதமாக சொல்லலாம். புதிய மாற்றங்களை நிகழ்த்தலாம். எந்த இடத்துல வாக்கு கொடுத்தோமோ அந்த வாக்கை சிறப்பாக காப்பாற்றக்கூடிய அமைப்பு உருவாகும். குரு பகவான் தன்னுடைய அஞ்சாவது பார்வையாக ஒன்பதாவது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை திருவோண நட்சத்திரம் மகராசிக்கு பார்க்கிறார். அப்போ எல்லா பாக்கியங்களும் நிறைவாக கிடைக்கும். நம்முடைய படிப்புல இருந்து ஒரு நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும். இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் சூப்பர் வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் நம்ம வந்து வரன் தேடினாலும் வரன் சூப்பராக அமையக்கூடிய அமைப்பு உண்டு. குழந்தை பாக்கியம், இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், இடம் வாங்கின வாங்கின இடத்துல வீடு கட்டலாம். அதே மாதிரி அந்த இதுக்கான லோன் ப்ராசஸ்க்கெல்லாம் சூப்பராக போய் பண்ணலாம். லோன் நம்ம நம்ம எலிஜிபிலிட்டிக்கு கரெக்டாக இருக்கும், நமக்கு லோனும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இப்படி எல்லா பாக்கியங்களும் ஒரு தொடர்ந்து நமக்கு தேவையான பாக்கியங்கள் இனிதே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். அந்த பாக்கியஸ்தானம் சார், நான் இதை எதிர்பார்த்தேன், எதிர்பார்த்ததுக்கு மேலே கிடைச்சது அப்படின்னு சொன்னாதான் அந்த பாக்கியம். அந்த அமைப்புகள் அதிர்ஷ்டம் உண்டு. பல அதிர்ஷ்டகரமான க செயல்களை நம்ம இறங்கலாம். பங்கு சந்தையில் இறங்கலாம். அது பங்கு சந்தை ஆதாயத்தை கொடுக்கும். நம்ம இந்த மாதிரி ஒரு லக்கு தரக்கூடிய பிசினஸ்கள், லக்கு தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இறங்கக்கூடிய அமைப்பு இந்த மகர ராசி திருவோண நட்சத்திரத்துக்கு இந்த குரு பெயர்ச்சியில சூப்பராக உண்டு. அதே குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்க லாபஸ்தானத்தை பார்க்குறார். சூப்பர் ஸ்தானம், லாபம், நல்ல மேலும் லாபம். நம்ம எந்த ஒரு தொ தொழிலையும் சூப்பராக பண்ணலாம். வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கூட சின்னதாக பார்ட்டு தொழில் ஆரம்பிக்கலாம். அந்த தொழில் வளர்ச்சி அடைஞ்ச உடனே தொழிலுக்குள்ள முழுமையாக இறங்கலாம். சிலர் கூட்டு சேர்ந்து தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சினிமா, தொலைக்காட்சி, மீடியா துறை கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்பாராமல் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பாஸ்போர்ட் எடுக்கலாம், விசா எடுக்கலாம், வெளிநாட்டில் குடியுரிமை கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இப்படி பல வகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய காலகட்டம். அது பஞ்சமத்தில் இருக்கிறனால எந்த நாட்டில் இருந்தாலும் நம்ம உறவுக்குள்ள சம்பந்தம் வைக்கக்கூடிய அமைப்புகளும் ரொம்ப சூப்பராக உண்டு. இந்த குரு பெயர்ச்சியில கண்டிப்பாக நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் வந்து குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. ஏன்னா மகர ராசி சனியோட ராசி, அதனால குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை, ஏன்னா திருவோண நட்சத்திரம் பெருமாளுடைய நட்சத்திரம், திருப்பதி வெங்கடாஜலபதியை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மிக உங்க சகல சம்பத்துகளும் நல்ல வசதிகளையும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். அங்கே திருப்பதி போக முடியல அப்படின்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை பெருமாள் ஆலயத்துக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை போட்டு மஞ்ச வஸ்திரம் கட்டி அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name எல்லாம் பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.